ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் பகவான் ஆசிரமத்தை சேதப்படுத்தி தங்களை பணத்திற்காக துன்புறுத்திய கள்வர்கள் மீது கூட சிறிதும் கோபப்படாமல் மிகவும் சாந்தமாக அவர்கள் விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்று கூறி அவர்கள் மீது இரக்கம் காட்டி சேவார்த்திகளுடன் வெளியேறியதையும், மேலும் நடந்த கலவரத்தை பற்றி மணியக்காரர் காவலர்களிடம் எடுத்து சொல்ல வற்புறுத்திய போதும் கூட கள்வர்களை காட்டிக் கொடுக்காமல் அவர்கள் அறியாமையால் பணம் இருக்கும் என்று ஆசிரமத்தில் நுழைந்து ஒன்றும் கிடைக்காமல் ஏமாந்து போனார்கள் என்று கூறி கள்வர்களுக்காக வருந்தி அந்த நிகழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததையும், அந்த கலேபரத்திலும் கருப்பன் என்னும் நாய்க்கு ஒன்றும் நேர்ந்துவிடக்கூடாது என்று அதன் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்ததையும் கண்டு நாம் மிகவும் நெகிழ்ந்து போனோம். இந்த பகுதியில் அவருடைய ஜீவகாருண்யத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மனிதன் மனிதன் மீது அன்பு செலுத்துவதே கடினமாக உள்ள சூழலில் பகவான் அனைத்து ஜீவராசிகளிடமும் பற்றும் பரிவும் நேசத்துடனும் நடந்து கொண்டதைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி 56. ஜீவராசிகளிடம் அன்பு. மந்த மாருதமாக மாலை தென்றல் வீசிக்கொண்டிருந்தது. ஆசிரமத்துக்கு எதிரே மரத்தடியில் குஞ்சுசுவாமி ஏகாந்தமாக அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தார். ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம், நொய்யார் தமக்குமுளங் கையா மலகக்கனி, பொய்யா ஒழியமிகு மெய்யா உளதான்மா, மெய்யாய் நிரந்தரந்தானையா திருந்திடவும், பொய்யா முடம்புலக மெய்யா முளைத்தெழும் பொய்மையார் நினைவணுமுய்யா தொடுக்கிடவே, மெய்யார் இதயவெளி வெய்யோன் சுயமான்மா விளங்குமே இருளடங்குமே இடரொடுங்குமே இன்பம் பொங்குமே. அப்போது பாட்டை கேட்டுக்கொண்டே அங்கு வந்த ராமகிருஷ்ணன் குஞ்சுசுவாமி எதிரில் வந்து, குஞ்சுசுவாமி, பகவான் அருளிய ஆன்ம வித்தை பாட்டை அருமையாக பாடினீர்கள், கேட்க ஆனந்தமாக இருந்தது என்று அவரை பாராட்டினார். வாருங்கள் ராமகிருஷ்ணன் என்று அவரை வரவேற்ற குஞ்சுசுவாமி, இது பகவானிடமிருந்து கேள்வி ஞானத்தில் படித்து கொண்ட பாட்டு என்றவர், நிற்கிறீர்களே, இப்படி உட்காருங்கள் என்றார். ராமகிருஷ்ணன் குஞ்சுசுவாமி எதிரே உட்கார்ந்தார்.
குஞ்சுசுவாமி அவரிடம், கருப்பன் இப்போது எப்படி இருக்கிறான் என்று அக்கறையோடு கேட்டவர், நேற்றிரவு அவன் திருடர்களால் கொஞ்சம் பயந்து விட்டான் என்று கருப்பனுக்காக இரக்கப்படவும் செய்தார். பரவாயில்லை, பயம் தெளிந்து விட்டது. சற்று முன்தான் பார்த்துவிட்டு வந்தேன். பகவானோடு மாத்ருபூதேஸ்வரர் கோயில் பக்கம் போய்க் கொண்டிருந்தான் என்ற ராமகிருஷ்ணன், திருடர்கள் அத்தனை அக்கிரமம் செய்து கொண்டிருந்த போதிலும் மகரிஷி கருப்பனை அவர்களிடமிருந்து காப்பாற்றுவதிலேயே குறியாக இருந்தாரே, அடடா, அவரது ஜீவ காருண்யம்தான் எத்தனை மேன்மையானது என்று மகரிஷியின் கருணை மனதை போற்றினார். குஞ்சு சுவாமி உடனே, ஆமாம் ராமகிருஷ்ணா, நம் பகவான் கருணாசாகரர். பிராணிகளிடத்திலே அவருக்கு அளவற்ற அன்பு உண்டு. அவைகளுக்கும் அதே போல் பகவானிடத்திலே அன்பு உண்டு. அது ஒரு புனிதமான நேசம் என்று மெய்சிலிர்த்தார். பகவான் எப்பேற்பட்ட ஆத்மஞானி! இப்படி அவர் பிராணிகளிடத்தில் எளிமையாக பழகுவது ஆச்சரியமாக இருக்கிறது என்று வியந்தார் ராமகிருஷ்ணன். குஞ்சு சுவாமி அதற்கு, இதென்ன ஆச்சரியம்? இங்கே ஒரு கருப்பன் நாய்தான் இருக்கிறது. அவ்வப்போது இரண்டொரு தெருநாய்கள் வந்து போகின்றன, அவ்வளவுதான். சுவாமி விருபாட்ச தேவர் குகையிலும் கந்தாசிரமத்திலும் இருந்தபோது நாய், பசு, அணில், குரங்கு என்று நிறைய பிராணிகள் அன்றாடம் அவரிடத்திலே வந்து பழகும். அவரும் அவற்றை மனிதர் போலவே பாவித்து நடத்துவார் என்றார். கருப்பன் விஷயத்தில்தான் பார்க்கிறேனே, சுவாமி அதுபோல்தானே நடந்து கொள்கிறார் என்று ஆமோதித்தார் ராமகிருஷ்ணன். பகவான் ஜீவராசிகளிடம் கொண்டுள்ள அன்பை பற்றிய அவர்களுடைய பேச்சு மேலும் தொடர்ந்தது. ராமகிருஷ்ணா, புதிதாக வருபவர்களுக்கு இது ஒவ்வொரு சமயம் ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். பசங்கள் என்று மகரிஷி சொல்வதை கேட்டு யாரோ சில சிறுவர்களை குறிப்பதாக பலர் ஏமாறுவதும் உண்டு. ஆனால் அவர் குறிப்பது மானிட சிறுவர்களை அல்ல, நாய், அணில் போன்ற குழந்தைகளைத்தான் என்பது பிற்பாடு அவர்களுக்கு தெரியும். எல்லாம் அவருக்கு சமமே. மிருகங்களை அவர் அது என்று குறிப்பதே இல்லை. ஆசிரமத்திற்குள் அவைகளை அவமரியாதையாகவோ அன்பின்றியோ நடத்துவதை கொஞ்சமும் பகவான் சகித்து கொள்ள மாட்டார். குஞ்சுசுவாமி, இதை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். அதனால்தான் கருப்பன் விஷயத்தில் அதி ஜாக்கிரதையாக இருக்கிறேன். அப்படி இருந்தால் சரிதான். அப்புறம் பகவான் அந்த உடல்களுக்குள்ளே எந்தெந்த ஆத்மாக்கள் இருக்கின்றனவோ, பூர்வ கர்மத்தின் எப்பாகத்தை முடிப்பதற்காக நம்மை அவை அடுத்திருக்கின்றனவோ யாருக்கு தெரியும் என்று அடிக்கடி சொல்லுவார். சுவாமி சொல்வது சத்தியவாக்கு இல்லையா? அப்படித்தான் இருக்கும் என்று பலமாக தலையசைத்தார் ராமகிருஷ்ணன். விருபாட்ச தேவர் குகையில் பகவான் இருந்தபோது அவருக்கு அத்தியந்த சிநேகிதனாக சின்ன கருப்பன் என்ற ஒரு நாய் இருந்தது.
சுவாமி அவனை பற்றி மிகவும் விசேஷமாக கூறுவார். அப்படியா? அதை சொல்லுங்கள் சுவாமி, ஆர்வத்தோடு கேட்டார் ராமகிருஷ்ணன். இதை நான் சொல்லவில்லை, பகவானே சொன்னது. சின்ன கருப்பன் மிக மேன்மையான குணங்களை உடையவன். விருபாட்ச தேவர் குகையில் இருக்கும்போது ஏதோ ஒரு கருப்பு உருவம் தூரத்தில் போவதை அடிக்கடி பார்த்தோம். சில சமயங்களில் புதற்கு மேல் தலை மட்டும் நீட்டிக்கொண்டிருப்பது தெரியும். ஆனால் பக்கத்தில் வருவதே இல்லை. சின்ன கருப்பனின் வைராக்கியம் தீவிரமிக்குது. ஒருவரிடமும் அவன் நெருங்குவதில்லை. ஆள் உள்ள இடம் அவனுக்கு ஆகாதது போல தோன்றியது. நாங்களும் அவனுடைய சுயேச்சையையும் வைராகியத்தையும் மதித்து அந்த இடத்தில் உணவை வைத்துவிட்டு தூரப் போய்விடுவோம். இப்படி நடந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் எல்லோரும் மலை மேல் ஏறி போன போது சின்ன கருப்பன் பாதை மேல் திடீரென்று பாய்ந்து சந்தோஷத்துடன் வாலை குழைத்து கொண்டு என்மேல் விழுந்து விளையாட ஆரம்பித்தான். மற்றவர்களையெல்லாம் விட்டு என்னை மட்டும் சின்ன கருப்பன் குறிப்பாக கண்டு கொண்டதை யாவரும் வியந்தனர். நேயம் மிக்கவரிடம் யாரும் நாடி வருவதுதானே இயல்பு. ஆமாம், அதுதான் நடந்தது. பகவான் மேலும் சொன்னார். இதற்கு பின் சின்ன கருப்பன் ஓர் ஆசிரமவாசி ஆகிவிட்டான். அத்தியந்த நண்பன், உபகாரி, மேன்மையான குணம். இதற்கு முன்னிருந்த கூச்சமெல்லாம் அபார அன்பாக மாறியது. எல்லோரையும் சகோதரராக பாவித்து வருவோர் போவோருடன் அளவளாவி பழகி மடிமீது ஏறி தாவி குலாவுவான். எல்லோரும் அநேகமாக அவனிடம் பிரியமாகவே இருந்தனர். ஆனால் சிலர் மட்டும் சின்ன கருப்பனை கண்டால் விலகிச் சென்றனர். அவர்களையும் அவன் எளிதில் விடுவதில்லை. எந்த வெறுப்பையும் முடிவாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் போ என்று சொல்லிவிட்டால் வேறு பேச்சின்றி சாதுவாக வெளியேறி விடுவான். அடடா, மனிதருக்கு தேவையான நல்ல குணங்களெல்லாம் சின்ன கருப்பனிடம் எத்தனை அருமையாக இருந்திருக்கிறது என்று சின்ன கருப்பனை பாராட்டினார் ராமகிருஷ்ணன். அது மாத்திரமல்ல, சின்ன கருப்பன் சுய கௌரவம் மிக்கவனாகவும் இருந்திருக்கிறான். அவனது அந்த விசேஷ குணத்தையும் பகவான் விளக்கியிருக்கிறார் என்றார் குஞ்சுசுவாமி. சுவாமி, அதையும் சொல்லுங்கள் என்று ஆர்வம் காட்டினார் ராமகிருஷ்ணன். குஞ்சுசுவாமி சொல்லத் தொடங்கினார். பகவான் இப்படி சொன்னார். ஒரு நாள் குகைக்கு அருகிலிருந்த வில்வ மரத்தடியில் ஒரு வைதீக பிராமணர் ஜபம் செய்து கொண்டிருந்தார். சின்ன கருப்பன் அவருக்கு வெகு சமீபத்தில் சென்று விட்டான். நாய் என்றால் தீட்டு என்பது வைதீகரின் நம்பிக்கை. நாயை கண்டால் கூட சற்று விலகி தூரத்தில் போவது வழக்கம். ஆனால் சின்ன கருப்பன் அனுஷ்டிப்பதும் அவனுக்கு தெரிந்ததும் இயற்கை நியதியான சமத்துவம்தான். ஆகவே துரத்தினால் கூட சின்ன கருப்பன் அந்த இடத்துக்கே திரும்பச் சென்று கொண்டிருந்தான். இதை கவனித்த ஆசிரமவாசி ஒருவர் பிராமணரின் சங்கடத்தை தவிர்க்கும் நிமித்தம் அவனை மிரட்டி மெதுவாக ஓர் அடி கொடுத்தார். சின்ன கருப்பன் ஊளையிட்டு கொண்டு ஓட்டம் எடுத்தான். அதன் பிறகு சின்ன கருப்பனை காணவே இல்லை. ஏதோ ஒரு தடவையாக இருந்தால் கூட தன்னை அவமதித்து அடித்த இடத்தை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டான் சின்ன கருப்பன் என்றார் அவர். ஆஹா, சின்ன கருப்பனுக்குத்தான் எத்தனை மேன்மையான குணம் என்று பாராட்டிய ராமகிருஷ்ணன் குஞ்சுசுவாமியின் முகத்தை ஆவலோடு பார்த்தார். இதே போல்தான் மற்றொரு சிறுநாயும் மிகுந்த ரோஷத்துடன் நடந்து கொண்டது. ஆசிரமவாசி ஒருவர் திட்டிவிட்டார் என்பதற்காக நேரே சங்கத்தீர்த்தத்துக்கு ஓடி போய் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டது என்றார் குஞ்சுசுவாமி. ராமகிருஷ்ணன், ஐயையோ, எவ்வளவு பெரிய பாவத்தை சேர்த்து கொண்டார் அவர் என்று ஆசிரமவாசியின் பாவத்துக்கு இரக்கப்பட்டார். கமலா என்று இன்னொரு பெண் நாய் இருந்தது. பகவான் கமலாவிடம், இதோ பார், இவர் புதியவர், இவரை கூட்டிக் கொண்டு போய் எல்லாவற்றையும் காட்டிவிட்டு வா என்பார். கமலா உடனே புறப்படுவாள். மலையை சுற்றி எல்லாவற்றையும் புதிதாக வந்தவருக்கு காட்டிவிட்டு தான் திரும்புவாள். பகவானுக்கு கமலா நல்ல பணிப்பெண்ணாக இருந்திருக்கிறாள் என்று சொல்லுங்கள். ஆமாம், கமலா இப்படியென்றால் ஜாக் வேறு வகையானவன். அவன் பெரிய தபஸ்வி. குறிப்பிட்ட வேளைகளில், அதுவும் அநேகமாக சுவாமி பிரசாதங்களைத்தான் அவன் புசிப்பான். மிகுந்த நேரங்களில் மகரிஷியின் அருகில் நிச்சலனமாக வீற்றிருப்பான். பகவானிடத்தில் நாய்கள் காட்டிய நேசம் நினைக்க மலைப்பாகத்தான் இருக்கிறது என்ற ராமகிருஷ்ணனின் கண்களில் ஆச்சரியம் பளிச்சிட்டது. ராமகிருஷ்ணா, குரங்குகளும் கூட பகவானிடத்தில் இப்படித்தான் நடந்து கொண்டன என்று அவரது ஆச்சரியத்தை அதிகப்படுத்தினார் குஞ்சுசுவாமி. இதுவரை நாய்களிடம் பகவான் கொண்ட நேசத்தை பார்த்தோம். அடுத்து குரங்குகளும் பகவான் சொல்லுக்கு கட்டுப்படுவதையும், மேலும் குரங்குகளை பற்றி நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களையும், பின் கொடிய வனவிலங்கான சிறுத்தையிடமும் பகவான் காட்டிய நேசம், அதையடுத்து விஷ ஜந்துக்கள் வாழ்ந்த குகையில் அவர்கள் இடத்தை பகிர்ந்து கொண்டு வாழ்ந்ததையும், இவை அனைத்தும் அடுத்த வீடியோவில் நமக்காக காத்திருக்கின்றன. தவறாமல் பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.